என்னது? வில் வித்தை, வில் வித்தை.
வில்வித்தை வில்வித்தை சிலம்பாட்ட வீரக்கலை.
சிலம்பு கூட்டல் ஆட்டம் சிலம்பாட்டம். வீரம் பிளஸ் கலை வீரக்கலை. இக்கு போடணும். தனக்கொன்று தனக்கு கூட்டல் என்று.
ஒன்று.
கொடைத்திறம் கொடை கூட்டல் திறம். காளைனா திமிர், சிலம்பம்னா கம்பு, சிறுவாரை கம்புனா மூங்கில். தாளாண்மைனா முயற்சி, தாளாண்மைனா என்னது? முயற்சி. வேளாண்மைனா உழவு, வேளாண்மைனா உழவு. இத இன்பம் துன்பம் இயற்கை செயற்கை வாழ்தல் வீழ்தல் இன்சொல் வன்சொல் குறைந்த நிறைந்த போற்றும் தூற்றும். கங்கை கொண்ட சோழபுரம். அடுத்த கொஸ்டின். கையெடுமா கொஞ்சம் படிதான். அதனால், அதனால் இணைப்பு சொல். அதனால என்ன எழுதணும்? இணைப்பு சொல். அப்புறம் கருமேகங்கள் வானில் திரண்டன, ஆயினும் மழை பெய்யவில்லை. என்ன எழுதணும் இங்க? ஆயினும். கண்ணன் பேருந்தில் செல்ல விரும்பினான், ஆனால் என்ன எழுதணும்? ஆனால். இது அப்படியே எழுத வேண்டியதுதான். இது சொல்லி கொடுத்தல, இது வர நான் சொல்லி கொடுக்கல, அது இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே இருக்கட்டும். இங்க வா. உடல் உறுப்புகளில் ஒன்று கண்.
க
உப்பு நீர் உள்ள இடம் கடல். அழியாத செல்வம் கல்வி. பொருள்கள் வாங்கும் இடம் கடை. சமையலுக்கு பயன்படுவது கடுகு. வீடு கட்ட பயன்படுவது கல்லு. ஓவியம் என்பது கலை. பாரதியார் இயற்றியவை கவிதை. வையகம் உலகம். நலன் எல்லாம் நலம் கூட்டல் எல்லாம், நலம் கூட்டல் எல்லாம். நிறைத்தரம் நிறைந்து கூட்டல் அறம், நிறைந்து கூட்டல் அறம். இன்பம்னா துன்பம். அந்த முடிச்சோட நிமிஷம் மட்டும் பண்ணிடுறேன். அனுமதினா இது இருக்கா?
இல்ப
எழுதாம இருக்கு இருக்கு. அனுமதினா இசைவு. அனுமதினா என்னது?
இசை
இசைவு. விளம்பரத்தாள்கள்னா விளம்பரம் கூட்டல் தாள்கள், விளம்பரம் கூட்டல் தாள்கள்.
காதல்.
ஆலோசித்தல் சிந்தித்தல், ஆலோசித்தல்னா சிந்தித்தல். தோட்டம் பிளஸ் கலை தோட்டக்கலை.
தோட்டக்கலை.
பழங்காலம் புதிய காலம். பழங்காலம்னா எதிர்ச்சொல் என்னது? புதிய. பழச புதுசுன்றோம்ல, பழைய காலம்னா புதிய காலம். வழிபாடு பிளஸ் கூட்டம் வழிபாட்டு கூட்டம். என்னது?
வழிபாட்டு.
வழிபாட்டு. வாழி பாயிட்டு இக்கு இங்க கூ வழிபாட்டு கூ இட்டாயும் கூட்டம். வீடு பிளஸ் தோட்டம் வீட்டு தோட்டம். வீ இட்டு இத்து வீட்டு தோட்டம் அப்படி எழுத வேண்டியதுதான். இங்க வா. அழைப்பு பிளஸ் இதழ் எழுத. அழைப்பு இதழ்னா அழைப்பு கூட்டல் இதழ். விதை திருவிழானா விதை கூட்டல் திருவிழா. திருவிழாவில் அமைக்கப்பட்ட அரங்குகள் எண்ணிக்கை எத்தனை? இருபத்தி ஏழு. உட்காரு, சரி உட்காரு.
இருபத்தி
ஓ
இருபத்தி ஏழு. இது சொல்லிட்டேன். வில்வித்தை.
விதைகள் தரமானவையாக இருத்தல் வேண்டும். கொண்டைக்கடலை என்பது இயற்கை பொருள்களில் ஒன்று, இயற்கை பொருள்களில் ஒன்று. அப்புறம் மிஸ் இப்ப படிக்க வைப்பாங்க, படிச்சுக்கோ. கூட இருந்தா உங்க கூட இருந்து மிஸ் சொல்றதெல்லாம் ஒழுங்கா கேளு. மிஸ் படிக்க சொன்னா படி, உட்காந்து எழுது. சரியான சொல்லை. அடிப்பட்ட அடிப்பட்ட கால் விண் விண் என விண் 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 என வலித்தது. காலை பொழுது பல பல வென புலர்ந்தது. குயில் கூ கூ. குயில் எப்படி கூவுது? கூ கூ என கூவியது. மணமக்களை வாழ்க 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 வாழ்கன்னு சொல்லலாம். அதான் கலகலவென ஒளி குறிப்பு, நர நரவென சினக்குறிப்பு, தட தடவென விரைவு குறிப்பு. திருவிழா.
திருவிழா அதை படிச்சுக்கோ. இது இருக்கு, இது படிக்கணும். பட்டம் தேடி ஆ ஆடி பட்டம் தேடி விதை. இது இருக்கலாம், அப்படியே இருக்கலாம், மாத்தி ஏறும். ஆடி பட்டம் தேடி விதை. சீரை தேடி சீரை தேடி ஏரை தேடு.
சீதை தேடி
சீரை தேடி ஏரை தேடு.
ஏழை தேடி
ஆழ உழுவதை விட அகல உழுவதை விட ஆழ உழுவது மேல். ஆழதான் உழுவணும், அகலமா உழுவக்கூடாது. அகலமா உழுவணும்.
இல்லை.
என்னது ஆழ உழுவதை விட அகலமாக உழுன்னு போட்டிருக்காங்க? தெரியல என்னன்னு இது. ஆழ உழுவதை விட அகலமாக உழுன்னு எழுதியிருக்காங்க. அகலமாக உழணும்.
தமிழ்
சரி, முத்தமிழ். சரி, இதை படி. மணமலர் படம் வரைந்தாள். மணமலர் படம் வரைந்தாளா? மணமலர் படம் வரைந்தாளா? அடுத்து மணமலரா படம் வரைந்தாள். மணமலரா படம் வரைந்தாள். மணமலர் படம் வரை. மணமலர் படம் வரை. ஈல ஈ போட்டு மணமலர் படம் வரைவாயா? மணமலர் படம் வரைவாயா? அடுத்து வா. கதிரவன் வீட்டுக்கு சென்றானா?
செல்வானா செல்வானா
சென்றான். அப்புறம் எழுத்த பாரு, என்ன பார்க்காத. கதிரவன் வீட்டுக்கு சென்றானா? இன்னுக்கு பதிலா நான் போட்டணும். கதிரவனா? கதிரவன் வீட்டுக்கு சென்றானா? முதல்ல ஆ போடணும். ஆள கதிரவனா இன்னுக்கு பதிலா தொடர்கால் போட்டு கதிரவனா வீட்டுக்கு சென்றான். கதிரவன் வீட்டுக்கு செல். கதிரவன் வீட்டுக்கு செல். கதிரவன் வீட்டுக்கு செல்வாயா?
செல்வாயா
அப்புறம் கதிரவன் வீட்டுக்கு சென்றானா? செல்வானா? கதிரவன் வீட்டுக்கு செல். கதிரவன் வீட்டுக்கு சென்றா செல்வாயா?
செல்வாயா செல்வாயா.
கதிரவன் வீட்டுக்கு செல்வானா? எழுதுவியா? சென்றானா போடணும். முதல்ல என்ன எழுதணும்? சென்றானா போடணும். கதிரவனா போடணும். கதிரவன் வீட்டுக்கு செல் போடணும். கதிரவன் வீட்டுக்கு செல்வாயா? கதிரவன் வீட்டுக்கு செல்வானா?